Hi friends, Vijaya Gramathu Samayal பார்க்குறவங்க அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். உருளைக்கிழங்கு பஜ்ஜி தான் பண்ண போகிறோம். இதை 5 நிமிஷத்தில் பண்ணிடலாம். இதே முறையில் நீங்கள் பண்ணிங்கன்னா குழந்தைங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு சாஃப்டான நல்ல மொறுமொறுப்பான இந்த உருளைக்கிழங்கு பஜ்ஜியை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் இன்றைக்கி இது பண்ணுறதுக்கு 4 உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். நான் வந்து தொலியை எடுத்துகிட்டு தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இப்போ இதை நம்ம ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிடலாம். நான் இன்றைக்கி சீவலில் எடுத்து கட் பண்ண போகிறேன். நீங்கள் கையில் கூட கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணச்சில் வந்து நமக்கு ரவுண்டு வந்து அழகாக கிடைக்கும். இந்த மாதிரி சீவலில் வச்சு கட் பண்ணச்சில் நமக்கு ஒரே அளவில் கிடைக்கும் எல்லாம். நீங்கள் கையில் கூட கட் பண்ணணுன்னா பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், 4 உருளைக்கிழங்கையும் இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணியாச்சு. இதை ஒரு 2 வாட்டி க்ளீன் பண்ணிக்கிட்டு அந்த மாதிரி தண்ணியில் போட்டு வச்சிடலாம். பாருங்கள், 2 வாட்டி க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சிடலாம். இந்த மாதிரி தண்ணி ஊற்றி வைக்கச்சில உருளைக்கிழங்கு வந்து கருத்து போகாது. இப்போ இதை ஒரு சைடில் வச்சுட்டு நம்ம இதை முக்கி போடுறதுக்கு மாவு ரெடி பண்ணிடலாம். மாவு ரெடி பண்ணுறதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கிடுங்க. இதில் நான் ஒரு கிண்ணம் நிறையா கடலை மாவு போட்டிருக்கேன். இதில் ஒரு 2 ஸ்பூன் போல் அரிசி மாவு போட்டுடலாம். ஒரு ஸ்பூன் வத்தல் பொடி போட்டுடலாம். ஒரு அரை ஸ்பூன் போல் மஞ்சள் பொடி. இந்த மஞ்சள் பொடி போடச்சில் நல்லா கலராக இருக்கும். தேவையான அளவுக்கு உப்பு. இதில் ஒரு அரை ஸ்பூன் ஓமம் போட்டுக்கிடுங்க. இந்த ஓமம் போடச்சில் வயிற்றுக்கு ரொம்ப நல்லது, நல்லா வாசனையாகவும் இருக்கும். அடுத்தது பொடிசாக கட் பண்ண கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுடலாம். ஃபஸ்ட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கிடுங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம கலந்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மாவை இந்த மாதிரி கரெக்டாக கரைச்சிக்கிடுங்க. இது வந்து கரெக்டாக எப்படின்னு பார்க்குறதுன்னா ஸ்பூனுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், எல்லாம் வழிஞ்சு வராது, இந்த மாதிரி ஒட்டி இருக்கும். இதுதான் வந்து கரெக்டான பதம். இப்போ நம்ம உருளைக்கிழங்கு இதில் போட்டு எண்ணெயில் பொரித்து எடுத்துடலாம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணி பொரித்து எடுக்கிறது அளவுக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுக்கிடுங்க. உருளைக்கிழங்கு வந்து தண்ணியில் கட் பண்ணி போட்டது அதே கலரில் இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம இதை மாவில் முக்கி போட்டுடலாம். ஒவ்வொரு பீஸாக எடுத்து இந்த மாதிரி மாவில் நல்லா முக்கிட்டு அந்த மாதிரி போட்டுடலாம். அடுப்பை வந்து கொஞ்சம் மீடியமாகவே வச்சுக்கிடுங்க. கொஞ்சம் வெந்ததும் மாற்றி போட்டுக்கலாம். நான் வந்து சோடாப்பு போடலை, நீங்கள் வேணுன்னா சோடாப்பு போட்டுக்கிடுங்க. சோடாப்பு போடாமலே ரொம்ப அழகாக பஞ்சு போல் வரும். சோடாப்பு போட்டிங்கன்னா எண்ணெய் நிறையா குடிக்கும். அதனால் சோடாப்பு போடாமலே பண்ணுங்கள். கொஞ்சம் வேகட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு கலர் மாதிரி வந்ததும் நம்ம எடுத்துடலாம். இதே மாதிரி நம்ம எல்லா உருளைக்கிழங்கையுமே போட்டு எடுத்துடலாம்.
கொஞ்சம் வெந்ததும் இந்த மாதிரி மாற்றி போட்டுக்கிடுங்க. அரிசி மாவு போட்டிருக்கனால மேலே வந்து நல்ல மொறுமொறுப்பாக இருக்கும். இப்போ நம்ம உருளைக்கிழங்கு பஜ்ஜியெல்லாம் போட்டு எடுத்தாச்சு. பாருங்கள் எந்த அளவுக்கு மொறுமொறுப்பாகவும் சாஃப்டாகவும் இருக்குன்னு நான் பிச்சு காட்டுறேன் பாருங்கள். சோடாப்பு எதுவுமே போடலை, ஆனாலும் சூப்பராக பஞ்சு போல் வந்திருக்கு. நீங்களும் இதே முறையில் வீட்டில் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துங்கிறத கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா விஜயா கிராமத்து சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.